ஹலோ காய்ஸ், இன்றைக்கு எந்த ஒரு கிரிக்கெட் மேட்சும் நடக்கல. முக்கியம் வந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் எந்த விதமான கிரிக்கெட் போட்டிகளும் இல்லை. இருந்தாலும் இன்றைக்கு நான் ஏன் வீடியோ போட வந்திருக்கிறேன்டா, இந்த இலங்கை அணிக்கும் இந்திய அணிக்கும் பிரச்சனை, ஜென்ம பிரச்சனையாக வர்றதுக்கான காரணம் என்ன? ஏன் ரசிகர்கள் ரெண்டு ரசிகர்களும் மோதிக்கொள்கினோம்? இலங்கைக்காரனை போட்டு இந்தியாக்காரனையும் கிழிக்கிறான், இந்தியாக்காரனை போட்டு இலங்கைக்காரன் கிழிக்கிறான் என்றதான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். சரி, இது என்னென்னு பார்த்தோம்டா, ஆரம்ப காலத்தில் இலங்கையும் வந்து இந்தியாவும் வந்து ஒரு நட்பு நாடாக, ஒரு நட்பு கிரிக்கெட் நாடாக தான் இருந்தது. முந்தியும் இந்தியாவை தான் கூடுதலாக வெல்றது, இலங்கை கொஞ்சம் குறைவு தான் இந்தியாவோட ஒப்படைக்க. ஆனால் இப்போ வெல்ற மாதிரி இந்தியா வந்து தொடர்ச்சியாக வெல்றதில்லை, இலங்கையும் வெல்றது, மாறி மாறி வெல்றது. ஆனால் இந்தியா கொஞ்சம் கூட தான், ஹை லெவலாக தான் இருந்தது இலங்கையை விட. ஆனால் அதுவே படிப்படியாக போக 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 டோனி என்ற ஒரு தண்டை வருகை வருது. டோனி என்ற ஒரு தண்டை வருகை வந்தால் பிறகு, அவன் கேப்டன் ஆனா பிறகு இந்தியா அந்த வெற்றி வீதம் வந்து கூட வலிக்கிட்டது இலங்கையை விட. சரியோ? ஆனால் இதுக்கு இடையில இந்த வேர்ல்ட் கப்பில் 2007ஆம் ஆண்டு வேர்ல்ட் கப்பில் அதில் இதுல எல்லாம் தோத்த வன்மத்தை வச்சிருந்த இந்திய ரசிகர்கள் டோனி வந்தா பிறகு இந்திய அணி வந்து இலங்கை அணியை போட்டு துவச்செடுக்க வன்மங்களை கொட்ட வலிக்கிட்டாங்க. தாங்கள் ஒரு பெரிய டீமாக வளர்ந்துட்டோம்னு தாங்களே நெக்க வலிக்கிட்டாங்க. உண்மையிலேயே டோனி அதை உருவாக்கி இருந்தார். இந்தியாவில் வந்து எந்த ஒரு ஆசியா டீமும் இந்தியாவில் வச்சு இந்தியாவை அடிக்க இயலாது. அதே மாதிரி வெளிநாடு டீமும் இந்தியாவுக்கு வந்தால் இந்தியாவில் வச்சு அடிக்க இயலான்ற நிலைமைக்கு தோனி வந்து உருவாக்கியிருந்தார் இந்தியா டீமை. அதுக்கிடையில் இவையில் எல்லாம் என்ன நினச்சி, நம்ம ஐசிசி கப்பையும் டோனி வந்து கொடுக்க இந்தியா டீம் எல்லாம் நாங்கள்லாம் பெரிய டீம்னு நினச்சி சும்மா இந்த ஸ்ரீலங்காவை போட்டு கலாய்க்க வலிக்கிட்டோம். சரியோ? இதுக்கிடையில் ரோஹித் சர்மா அந்த வளர்ச்சி கொண்டு வந்து ரோஹித் சர்மா ஒரு பெரிய ஃபோமுக்கு வந்தால் பிறகு ஓடிய மேட்சில் போட்டு ஸ்ரீலங்காவுக்கு போட்டு அடிய அடிக்கிற 264 அடித்தவன், ஒரு 200 அடித்தவன், அப்படியெல்லாம் அடிக்க இவையல் ஸ்ரீலங்கா ஒரு கற்றுக்குட்டி டீம் நினச்சி கலாய்ச்சி தள்ள வலிக்கிட்டோம். இது இப்படி இருக்க சோர்ந்து போயிருந்த ஸ்ரீலங்கன் ரசிகர்கள் வந்து ஏன் சோர்ந்து போயிருந்தோம்டா, ஆரம்பத்துலேருந்து ஓரளவுக்கு நல்ல டீமாக இருந்து முரளின்ற ஓய்வுக்கு பிறகு, சமிந்த வாசின்ற ஓய்வுக்கு பிறகு, சங்காண்ட ஓய்வுக்கு பிறகு, மயிலாண்ட ஓய்வுக்கு பிறகு, கடைசியாக மலிங்காண்ட ஓய்வுக்கு பிறகு என்று சொல்லி ஒரு ஒரு கட்டமாக வீக்காகி கொண்டு வந்து கடைசியாக இந்தியாவை கண்டாலே அடி வாங்கி சாக வலிக்கிட்டாங்க. அதுலேயும் இந்தியா அணி செஞ்ச மிகப்பெரிய பிள்ளை என்னெண்டா, ஒருவேளை ஸ்ரீலங்கன் டீமோட மச்சண்டா வேறு டீம்கள் பங்களாதேஷ், சிம்பாவே அதுகளோட செய்கிற மாதிரி இந்தியா வந்து ஸ்ரீலங்காவோட செய்ய வலிக்கிட்டது. ஸ்ரீலங்காவோட மச்சண்டா பி டீம் அனுப்புவோம், சி டீம் அனுப்புவோம் என்று புது புது பிளேயர்ஸ் எல்லாம் போட்டு அனுப்பி ஸ்ரீலங்காவுக்கு போட்டு அடிக்கிறது. ஸ்ரீலங்கா அந்த டீமுக்கும் அடிக்கலாம், திணறு திணறு திணறது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸுக்கு மன்மம் மனசுக்குள்ளே ஏறிட்டுது. ஆனால் இந்திய ரசிகர்கள் ஸ்ரீலங்காவை போட்டு கலாய்க்கிறத நிப்பாட்டவே இல்லை, கலாய்ச்சி கொண்டே இருந்திருக்கணும். அப்போ ஒரு கட்டத்துக்கு பிறகு இந்த சாணகன்ற ஒரு கேப்டன் வந்து இலங்கை அணிக்கு வந்தான். முரட்டுத்தனமாக இடைக்கிட மட்டும் வின் பண்ணுவான். ஆனால் முரட்டு வின்னாக தான் இருக்கும். அந்த மச்சை வெல்ல முடியாத ஒரு மச்சை வெல்லுவான். ஆஸ்திரேலியாவிலையும் சரி, சில சில டீமோடையும் சரி, அவன் அப்படி வென்று கொடுத்துருக்குறான். அப்போ அவன் வருகைக்கு பிறகு இடைக்கிட இந்தியாவுக்கு அடிக்க இந்தியாவை ஸ்ரீலங்கன் ரசிகர்களும் கொந்தளித்து விட்டுருக்கணும். ஆனால் இது இடைக்கிட தான் நடக்கும். ஐசிசி அந்த இந்த டூர்னமெண்ட் வரைக்க இந்தியா வந்து 40 ரன்னுக்கு 50 ரன்னுக்கு ஸ்ரீலங்காவை சுருட்டி எடுத்து போடும். சரி, அப்படி சுருட்டேக்க இந்திய ரசிகர்கள் அங்கேருந்து கொந்தளிக்க வலிக்கிட்டு லோன் லங்கா சீன் லங்கா உங்களுக்கு என்னதுக்கடா கிரிக்கெட் அப்படி இப்படின்ட்டு அங்கேருந்து கொந்தளிக்க வலிக்கிறது தான் ஸ்ரீலங்கா ரசிகர்களும் பார்த்துருந்து பார்த்துருந்து இடைக்கிட கொந்தளிக்கிறது. இப்போ என்ன நடக்குதுண்டா, இப்போ இந்த கட்டத்தில் இந்தியா டீமில் டோனின்ற ஓய்வுக்கு பிறகும் கோலியின் வீழ்ச்சிக்கு பிறகும் ரோஹித் சர்மாண்ட வீழ்ச்சிக்கு பிறகும் இந்திய டீமால் வந்து ஒரு சின்ன எழுப்பத்தை கொடுக்கலாம இருக்கேக்க இலங்கை ரசிகர்கள் அதை பார்த்து சந்தோஷப்பட்டு வன்மத்தை கக்கினோம். இதே வந்து இந்தியா வந்து இலங்கைக்கு வரைக்க தட்டு தடுமாறி ஒரு மேட்ச் ரெண்டு மேட்சாக ஸ்ரீலங்கா வெண்டா இந்திய ரசிகர்களை போட்டு ஸ்ரீலங்கா ரசிகர்கள் கிளி கண்ணி கிழிச்சு தூக்கி எறிஞ்சு விடுவாங்க. அப்போ அந்த வன்மத்தையும் அவங்க சேர்த்து வச்சு இடைக்கிட கக்கிறதும், இதே ஸ்ரீலங்காக்காரங்க இந்தியா டீம் வந்து வேற எங்கேயும் போய் தோக்கையும் வன்மத்தை கக்கி விட்டு இப்போ இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும், அதாவது இந்திய ரசிகர்களுக்கும் ஸ்ரீலங்கா ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய பகையாக போகுது. இந்த பகை எப்போ முடியுமெண்டா இனி முடியாது. அப்படி முடியணுமெண்டா ஒன்றில் இந்திய அளவுக்கு இலங்கை அணி வந்து பலமாக மாறணும். அப்படி இல்லையண்டா இலங்கை அணி அளவுக்கு இந்திய அணி வந்து பலவீனமாக மாறணும். அப்போத்தான் இந்த சண்டை வந்து ஓரளவுக்கு ஓயும். அப்படியும் மட்டும் மட்டும் ஓயும். இதுக்கு முன்ன ஒன்று சொல்லணும், நான் இந்த இந்தியா டீம் இருக்கணும் இல்லை, நாங்கள் அந்த காலத்தில் எல்லாம் நீ சொல்கிற மாதிரி இல்லை, அந்த காலத்தில் நாங்கள் நொறுக்குறாங்க கிழிக்கிறாங்கன்ட்டு. நீங்கள் அந்த காலத்தில் ஓரளவுக்கு விளையாடுனீங்க தான், ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. ஏனெண்டா நீங்கள் எடுத்து பாருங்க, பாகிஸ்தான் டீமோட கூட ரெக்கார்டுகள் எடுத்து பாருங்க, ஐசிசி டூர்னமெண்ட்டில் நீங்கள் கூட வந்துருக்கீங்களா, ஓகே சரியோ, ஐசிசி டூர்னமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் வந்துட்டீங்க. ஆனால் ஓவராலாக எடுத்து பாருங்க, ஓடிஐயில் நீங்கள் வந்து பாகிஸ்தானை கிட்டவும் நெருங்க இல்லை. பாகிஸ்தான் போட்டு உங்களுக்கு குமர குப்புரு குமர குப்புரன்னு குத்தி இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்களா, முந்தி வந்து அவங்க பவர் பிளேக்கு ஓவர் போடுவாங்க, 140 145 குறைய போட மாட்டாங்க பாகிஸ்தான்காரங்க. தெரியும் தானே, சச்சின் மட்டும் சமாளிச்சு ஒரு கொஞ்சம் ரன் அடிப்பான், மற்றபடி முழு பேரையும் சொல்லி எறிஞ்சு போடுவாங்க. சரியோ, ஆரம்பத்தில் செவாக்கு ஒரு 2 போர் அடிப்பான், அவ்வளோதான் டீம் இல்லாமல் மிடில் ஆர்டரை தூக்கி எறிஞ்சு போடுவாங்க. ஆனால் இப்போ வந்து இருந்தோண்டு இவையில் ஐபிஎல் 4-5 மேட்சையும் விளையாடி போட்டு அந்த பாகிஸ்தான்காரரை கலாக்கினான். பாகிஸ்தானில் ஒரு டீமோ பாபர் அசாம் சிம்பாவேட போட்டு அடிக்கிறான், அதை அடிக்கிறான், இதை அடிக்கிறான்ட்டு. இதெல்லாம் தேவையில்லாத கதை தான் இந்தியா டீமுக்கு. இந்த வன்மங்களெல்லாம் பார்த்து வச்சிருந்து தான் ஸ்ரீலங்காக்காரங்கள் போட்டு கலாய்ச்சி தள்ளுறாங்க இந்தியாவை. ஒரு கொஞ்ச காலம் பீக்கில் இருந்துட்டு இவையில் கத்தின கத்தால தான் இவ்வளவு பிரச்சனை நடந்து ஸ்ரீலங்காக்காரனும் சரி வேறு நாட்டுக்காரனும் சரி இந்தியா போட்டு கலாய்க்கிறான். இப்போ வந்து கோலியும் ஓய்வு பெற்று ரோஹித்தும் ஓய்வு பெற்று பும்ராக்கும் காயம் வந்தால் இந்திய அணி வந்து ஒரு வெளிநாட்டு தொடருக்கு போய்க்க எங்களை டீம் வந்து வென்று கொண்டு போய்க்கல, மற்ற டீம் பிளேயர்ஸை எல்லாம் நொண்டி ஆகக்கூடாது, மற்ற டீம் ரசிகர்களை எல்லாம் கலாய்க்கக்கூடாது, அவர்களும் கிரிக்கெட் பார்க்குறவன் நாங்களும் கிரிக்கெட் பார்க்குறவன் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளணும், வெற்றியும் தோல்வியும் சமம் என்று இந்திய ரசிகர்கள் உணர்வினர். சரியோ, இது இப்படி இருக்க நானே இந்த வீடியோ வந்து இன்றைக்கு நான் போட வலிக்கிறேன்டா, நான் போடுற வீடியோக்களையும் வந்து இந்தியா தான் டாப்பு, நீ வாயம் மூடிக்கொண்டு போடா மாப்பு அப்படி இப்படி என்று கணக்கு எல்லாம் சொல்கிறவன். சரியோ, நீ என்னத்துக்கு வீடியோ போடுற, நீ போய் கிரிக்கெட் விளையாட, நீ போய் இதே நீங்கள் வெள்ளையக டோனி தான் கிரிக்கெட்டை கண்டுபிடிச்ச மாதிரி கதைப்பீங்க தெரியுமோ? விராட் கோலி தான் ரன் அடிக்கிறேன் இப்படி என்று எல்லா டீமுக்கும் பழக்கிறேன்னு சொல்லுவீங்க தெரியுமா? அடே விராட் கோலியை மாதிரி ஆக்ரோஷமும் இல்லை, விராட் கோலியை மாதிரி படமும் இல்லை, விராட் கோலியை மாதிரி ஒன்றும் இல்லை. இந்த சங்கக்காரன் பார்த்துருக்கீங்களோ நீங்கள்? பார்த்தா தெரியும். சிம்பிளாக அடிப்பான், சிம்பிளாக போய் வீட்டை போய் படுத்துருவான். இந்த ஆஸ்திரேலியாவில் போய் அக்ரஸிவ் காட்டுறது, கீட்டுறது ஒரு கதைக்கும் விடவில்லை. சங்கக்காரா கடைசி வரைக்கும் விளையாட எல்லா டீமோடையும் சிறப்பாக தான் விளையாடி சிறப்பாக தான் ஓய்வு பெற்றவன். ஐயோ நான் ஃபோம் இல்லாமல் போட்டேன், நான் நாசமாக போட்டேன், என்னை ஓய்வு வர விடாதீங்கோ, நான் ஒரு 5 வருஷம் விளையாட போகிறேன் என்ற கதைக்கு இடம் இல்லை. மற்ற ரெக்கார்டு உடைக்க போகிறோன்ற கதைக்கும் இடம் இல்லை. ரெக்கார்டெல்லாம் எனக்கு பெருசு இல்லை. நான் கிரிக்கெட் விளையாட வந்தேன், நான் இலங்கை அணிக்காண்டி நான் கிரிக்கெட்டை விளையாடுவேன், விளையாடிட்டு ஓய்வை அறிவிச்சிருவேன் என்று தான் சங்கக்காரா விளையாடிக்கிறான் கடைசி வரைக்கும். ஆனால் இந்த விராட் கோலி, ரோஹித் சர்மா சொல்லிக்கிறேன், நான் 2007ஆம் ஆண்டுலேருந்து விளையாடுறேன், எனக்கு தெரியும் எப்போ ஓய்வு வரணும்னு. ரசிகர்கள் எப்போ சொந்த ரசிகர்களே குழம்பினமோ அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே ஓய்வு பெற்று இருக்க வேணும். ஆனால் இவையில் அதுக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு மேலே இருந்தால் அது மதிப்பில்லை. இவையில் திறமையான பிளேயராக இருக்கலாம், இல்லாட்டி திருப்பி கம்பேக் கொடுக்கலாம். எதுவாக இருந்தாலும் ரசிகர்கள் கவலைப்பட்டால் ஒன்றுமே செய்ய இயலாது. அதுக்கு பிறகு ரசிகர்களுக்கு பிடிக்காததுக்கு பிறகு கிரிக்கெட் விளையாடி என்னத்தை காண போறீங்க? ஒன்றும் செய்ய இயலாது. முழு பேரும் ஓய்வு அறிவிச்சிட்டு இந்திய அணியை பூட்டி மாங்காய் பூட்டு போட்டு பூட்டி போட்டு போகிறது நல்லம். நாங்கள் ஸ்ரீலங்காவில் வச்சு ஆஸ்திரேலியாவுக்கு அடிச்சிட்டு தான் இந்த இந்திய ரசிகர்களோட கதைக்கிறதா இருக்கிறோம். கீழே வந்து கொமெண்ட் பண்ணுறாங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் என்ன தான் கொமெண்ட் பண்ணினாலும் காகம் திட்டி மாடு சாகாது, சரியோ? நீங்கள் என்ன தான் நல்ல மாதிரி கொமெண்ட் பண்ணினாலும் மற்றபடி இந்தியாவும் ஒரு கிரிக்கெட் டீம், ஸ்ரீலங்காவும் ஒரு கிரிக்கெட் டீம், நாங்கள் சமனாக தான் பார்க்குறோம். நீங்கள் தான் இந்தியா அங்கே ஸ்ரீலங்கா இங்கேண்டு வச்சாக்கள், நாங்கள் அப்படி நெக்கில்லை. நீங்களும் விளையாடுங்கோ நாங்களும் விளையாடுங்கோ பார்ப்போம். ஆனால் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு அடித்து போட்டு உங்களோட முகத்தை நாங்கள் பார்ப்போம், உங்களோட முகத்தில் கறி பூசி இருக்கோ இல்லையோன்றதை, சரியோ? இதை சொல்லிக்கொண்டு நாளண்டைக்கு நடக்க போகிற ஸ்ரீலங்கா நியூசிலாந்து மேட்சோட ஒவ்வொரு விவரங்கள், அதில் நடந்த பிழைகள் சரிகள் எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.